Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். முக்கியமான ஒரு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில், இன்ஸ்டாவில் நிறைய விஷயங்கள் இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் 23, 24ஆம் தேதி இயேசுவின் ரகசிய வருகை இருக்கும் என்று அநேகம் பேர் இன்றைக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது தமிழ், இங்கிலீஷ்லன்னு நிறைய லாங்குவேஜஸில் வருது. அது வந்து ஃபாரினர்ஸும் ஒரு சிலர் இதை எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சிலர் வந்து எல்லாத்தையும் வந்து பழைய ஏற்பாட்டு காலத்தை, புதிய ஏற்பாடு காலத்தை, அதாவது வந்து எப்படின்னா ஆதாம் முதல் அந்தி கிறிஸ்து முடிஞ்சு இப்போ 1000 வருட அரசாட்சி வரைக்கும் கால்குலேட் பண்ணியிருக்கோம் நாங்கள். இது இது இந்த இந்த காலகட்டத்தில் நடக்கும், அப்படி பார்க்கும்போது இது இந்த நேரத்தில் இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட அது பேசியிருக்காங்க. நம்ம வெறும் 5 நிமிஷம் 6 நிமிஷம் பேசுறதுனால நம்ம முழுசாக சொல்ல முடியாது. முக்கியமான ஒரு சில காரியங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த லேவியராகம புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 23, 24வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 7 பண்டிகைகளை குறித்து கர்த்தர் சொல்லியிருப்பார். அதாவது எப்படின்னா, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தன்னை ஆராதிக்கும்படி கொண்டு வந்து ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி அந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் தனக்கு எப்படியெல்லாம் ஆசரிக்க வேண்டும், பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருப்பாரு. அந்த பண்டிகை வந்து நமக்கான பண்டிகை கிடையாது, கர்த்தருடைய பண்டிகை. அவருக்கென்று நம்ம பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருப்பார். இது கர்த்தருக்கான பண்டிகை. அந்த 7 பண்டிகைக்கும் கடைசி கால அந்தி கிறிஸ்து நம்ம வாழுகிற நாட்கள் பகிரங்க வருகை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பண்டிகை வருது. முதல்ல உங்களுக்கு என்னென்ன பண்டிகைன்னு சொல்லிடுறேன். ஒன்று பஸ்கா பண்டிகை, ரெண்டாவது புளிப்பில்லா அப்ப பண்டிகை, முதற் பலன்கள் பண்டிகை, பெந்தகோஸ்தே பண்டிகை, எக்கால பண்டிகை, பாவ நிவாரண பண்டிகை, கூடார பண்டிகை. மொத்தமாக 7 பண்டிகைகள் வருது. இதுவரைக்கும் 3 பண்டிகைகள் முடிஞ்சிருக்கு. 4வது பண்டிகையும் முடிஞ்சிருச்சு. அந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையின் போதுதான் இயேசு கிறிஸ்துவை வந்து சிலுவையில அரைஞ்சாங்க. அந்த நேரத்துல இப்ப 4வது இதுவும் முடிஞ்சிருச்சு. இன்னும் 3 இருக்கு. 7ல 4 முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 இருக்கு. அந்த 3 எதுன்னு பாத்தீங்கன்னா எக்கால பண்டிகை. அந்த எக்கால பண்டிகை எதை குறிக்குது அப்படின்னா வந்து இயேசு கிறிஸ்து வந்து ரகசியமா வரும்பொழுது எக்கால சத்தம், கடைசி எக்காலம் தொனிக்கப்படும் சொல்லுவாங்க இல்லையா? இதுவரைக்கும் அவங்களுடைய பண்டிகையின் போது என்ன பண்ணுவாங்களாம், 6 எக்காலத்தை ஊதிட்டு 7வது எக்காலத்தை ஊதும் போது இந்த பண்டிகையை ஆசரிப்பாங்களாம். அப்போ எக்கால பண்டிகை அதுக்கு பேர், சரியா? அந்த கடைசி எக்காலம் ஊதப்படும் போது, கடைசி எக்காலம் ஊதப்படும் போது நம்மளுடைய யார் செவிகளில் தொனிக்கிறதோ அவங்க எல்லாருமே பரலோகத்துக்கு போவோம் என்பது குறித்து நம்ம ஏற்கனவே கூட கொரிந்தியர்ல நம்ம வந்து பவுல் அப்போஸ்தலன் சொன்னதை நம்ம பார்த்துருக்குறோம். அதை வச்சு இவங்க சொல்றாங்க எக்கால பண்டிகை, அந்த தூதர்களோடு அந்த எக்காலத்தை ஊதிட்டு வருகையில வந்து வருவார் இல்லையா, அதை குறித்து சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 6வது பண்டிகை பாவ நிவாரண பண்டிகை. இதை எதை குறிக்குதுன்னா நியாய தீர்ப்பை குறிக்குது. இந்த 7 வருஷம் அந்த ஜனங்களை எடுத்து மேலே கொண்டு போயிட்டு அந்த 7 வருஷத்துல மேல அவர் திருமணம் செஞ்சு முடிச்சு நியாயம் தீர்த்து இந்த 7 வருஷம் முடிஞ்சிரும். கடைசி பாத்தீங்கன்னா கூடார பண்டிகை. இந்த கூடார பண்டிகை தான் வந்து என்னன்னா தேவனுடைய சமூகத்துல போய் இந்த 7 வருஷம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பரலோகத்துல போய் நம்ம பிரவேசித்து அவரோடு கூட மகிழ்ச்சியா பந்தி இருந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றது இப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க. இந்த 7 7 7ன்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வந்து அந்த லேவியராகமத்துல எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ஒரு ஒரு பண்டிகைக்கும் அந்த ஒரு நாள் சொல்லுவாரு. ஆனா அந்த ஒரு ஒரு நாளும் 7ல தான் ஆரம்பிக்கும். அது எதுன்னு பாத்தீங்கன்னா 7ஆம் நாள், 7வது வாரம், 7வது மாதம், 7வது வருஷம். இதே மாதிரி 7 வருஷம் கொண்டாடுங்க, 7 முறை செய்யுங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். இதே நீங்க அந்த புதிய ஏற்பாடு காலத்துல நிறைய விஷயங்கள் இதை நீங்க இது பண்ணி பார்த்தீங்கன்னா 7 ஆசாரியர்கள், 7 முத்திரைகள், 7 எக்காலம், 7 கலசம், 7 மலை, 7 கண்கள், 7 குத்து விளக்கு, 7 சபை, 7 நட்சத்திரங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் ஒன்றும் இல்லை, யோசுவா காலத்துல 7 முறை அந்த எரிகோவை சுற்றி வந்தார்கள். இந்த 7 என்பது எனது பரிபூரணம். இதற்காக தான் இந்த 7 7 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கேலண்டர் வச்சிருக்கிறாங்களாம். அந்த கேலண்டர் நம்ம யூஸ் பண்ற கேலண்டர் வந்து எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, நம்ம சூரிய குடும்பம் இல்லையா, சூரியத்தை பார்த்து அதன்படி அதனுடைய இதை வச்சுதான் கடிகாரங்கள் கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சுதான் கால்குலேட்டர் எல்லாம் போட்டு கண்டுபிடிச்சி ஒரு கேலண்டர் வச்சிருக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்றது இது. ஆனா யூதர்கள் ஒரு கேலண்டர் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன எதை வச்சு ஆரம்பிச்சாங்கன்னா சந்திரனை வச்சு, மூன் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் ஆரம்பிச்சாங்களா. அந்த பிறை ஒண்ணு வரும் இல்லைங்களா, அந்த 3ஆம் பிறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னையில இருந்து தான் அவங்களுக்கு கணக்கு. இப்போ நம்ம வருஷத்துக்கு 365 நாட்கள்னு நம்ம சொல்றோம் நம்மளுடைய கேலண்டர் முறைப்படி. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா வருஷத்துக்கு வெறும் 360 நாட்கள் தான் வருது அப்படின்னு அவங்க யூதர்கள் முறைப்படி சொல்றாங்க. சரி, இப்போ அவங்க சொல்றதை வச்சே நம்ம பார்க்கும்போது கூட இப்போ வந்து அவங்க அந்த இதெல்லாம் முடிய போகுது, இந்த முடிய போகிற நேரத்துல இந்த நாங்க எல்லாவற்றையும் இந்த கேலண்டரை வச்சு நாங்க கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இதுதான் வந்து கடைசி மாதமா இருக்கிறது. இந்த மாதம் 23, 24ஆம் தேதி இது முடியும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சரி, அப்படி 23, 24ஆம் தேதி முடியும் அப்படின்னா கூட நம்ம இப்படி பார்க்கலாமே, யூதர்களுடைய முறைப்படி மேசியா வருவார் என்பதுதான் அவங்க இது வரைக்குமே பண்றது. அவங்க இது வரைக்குமே வந்து அந்த சிவப்பு கடாரிய பலியிட்டு சாம்பல் சேகரித்து வைத்திருக்கிறாங்க சுத்திகரிப்புக்காகன்னு சொல்லிட்டு சொன்னது கூட பலி இட்டுட்டாங்க. ஆனாலும் இப்போ வந்து ஒரு சிலர் கேட்கும்போது என்ன சொல்றாங்களா, அதுல இன்னும் வெள்ளை முடிகள் கண்டுபிடிச்சோம், அதனால அதை ரிஜெக்ட் பண்ணிட்டோம், இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது வந்து ஒரு சில பிரச்சனைகள் வருங்கிறதுக்காக. சரி, இப்ப தேவாலயம் கட்ட போறது சொன்னாங்கல்ல, தேவாலயம் கட்ட போறதுன்னா இன்னும் தேவாலயமே கட்டப்படலையே, அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து எப்படி வருவார்?
முக்கியமா யூதர்கள் நம்புகிறது யாருன்னா இயேசு கிறிஸ்துவை. அவங்க யாரும் மேசியாவை ஏற்றுக்கொள்ளல. அவங்க ஏற்றுக்கொள்ள போறது யாரான்னா வேதத்தின்படி அந்தி கிறிஸ்துவை தான் அவங்க வந்து மேசியாவா ஏற்றுக்கொள்ளுவாங்க. அப்போ அந்தி கிறிஸ்து வரான், 24ஆம் தேதி அந்தி கிறிஸ்து வரான் செப்டம்பர் மாசம் 2025 அப்படின்னு நம்ம அவங்க சொல்றபடி பார்த்தா கூட அப்போ 23ஆம் தேதி இயேசு கிறிஸ்து வந்தாகணும் இல்லையா? அப்படிங்கிற முறைப்படிதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா முந்தி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, வந்துருவாரு. அடுத்த நாளே என்ன பண்ண முடியுமா, இவங்க எல்லாரும் அந்த அந்தி கிறிஸ்து வந்து இந்த பூமியில இறங்குவான், நான் தான் கிறிஸ்து, மக்கள் குழப்பத்துல இருக்கிற நேரத்துலன்னு சொல்லி வருவானாம். பாருங்க, வேதம் நமக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? ரெண்டு விஷயம் சொல்லுது. இது ரெண்டுமே இயேசு கிறிஸ்து தான் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அங்க வந்திருக்கிறாரு, இங்க வந்திருக்கிறாரு, அந்த ஊர்ல இருக்கிறாரு, அந்த ஊர்ல இருக்கிறவங்களை காணாம போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இயேசு கிறிஸ்து வந்துட்டாருன்னு சொன்னா நம்பாத இருங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு சொன்னாரு. அதே இயேசு கிறிஸ்து தான் இதோ நான் சீக்கிரமா வருகிறேன், நீங்க நினையாத நேரத்துல நான் வருவேன், நீங்க நினைச்சே பார்க்காத நேரத்துல மனுஷகுமார் வரேன். இது எப்படி நடக்கும்? நம்ம சொல்லுவோம், இவங்க சொன்னதெல்லாம் நடக்குமா, எங்கேயாவது ஏசப்பா டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவாரா, அப்படிதானே வந்து வேதத்துல வந்து அப்படியெல்லாம் சொல்லப்படலையே, இந்த நாள் கண்டிப்பா வரமாட்டாருன்னு நம்ம கேர்லெஸ்ஸா இருப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ண, நீங்க நினைச்சு பார்க்காத நேரத்துல இப்பெல்லாம் வரமாட்டாருன்னு நினைக்கிற நேரத்துல இயேசு கிறிஸ்து வருவார். பாருங்க, ரெண்டுமே இயேசு கிறிஸ்து தான் சொன்னார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவர் அவங்க சொன்ன டேட் படி வருகிறாரோ இல்லையோ, இது உண்மையோ அது அவங்களுடைய கணிப்பு படி ஏதோ அவங்க போட்டிருக்காங்க. ஆனா வேதத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சில காரியங்கள் இன்னும் ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் நடக்கவே இல்லை. ஏன்னா எழுப்புதல் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சென்னை பட்டணத்துல இருந்து தான் வரும், தமிழ்நாட்டுல சென்னை பட்டணத்துல இருந்து ஒரு பெரிய எழுப்புதல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் நடக்கல, தேவாலயங்கள் இன்னும் கட்டப்படலை. அப்புறம் வந்து இது இயேசு கிறிஸ்து வருவாருன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே நடந்து ஒரு குறிப்பிட்ட சிலது எல்லாமே நடந்துருச்சு. 1-2 மிஸ் ஆகலாம் இல்லையான்னு தேவாலயம் கட்டப்படல. தேவாலயத்துக்கு கட்ட போற வழி இதுன்னு வேணா சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் கட்டலை. எல்லாமே ஆயத்தமா இருக்கு, இன்னும் கட்டலை. அப்படிங்கிற பட்சத்துல எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா, இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு ஒரே நாள்ல தேவாலயத்தை கட்டி முடிச்சு அது அங்க எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு அது எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நம்பிக்கையா சொல்றாங்க. இது எல்லாமே யூதர்களுடைய நம்பிக்கை. இவங்க எல்லாருமே இப்படி கால்குலேட் பண்ணி இப்பதான் வருவாருங்கிற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாசம் 2025 செப்டம்பர் மாசம் 23, 24 இந்த 2 தேதியில இயேசு கிறிஸ்து கட்டாயம் ரகசிய வருகையில வருவாரு. இதை நிறைய பேர் இந்த இதை பார்த்திருப்பீங்க. அதாவது உங்களை நம்புங்கன்னு சொல்லலை, நம்ப வேணாம்னு சொல்ல, இது நமக்கு ஒரு எச்சரிப்பையா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம விழித்திருந்து செபிக்கிறதுக்கும் சரி, நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கும் சரி. பாருங்க, 24ஆம் தேதி 3ஆம் தேதி தான் வருவாருன்னு இல்லைங்க. நம்ம ஆயத்தமா இருந்தா இந்த நிமிஷம் வந்தா கூட நம்ம மறுரூபமாக்கப்பட்டு அவரோட கூட போக தான் போறோம் இல்லையா? ஆகையினால எல்லாரும் ஆயத்தமா இருப்போம். இதன்படி இதற்காக சொன்னாங்கிறதுக்காக பயந்து அப்படி இல்லை. வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதை நம்ம கை கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்து வரும்போது வருவார், நம்மளை கூட்டி கொண்டு போவார். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க இதை பார்க்கும் பொழுது உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க, ஆயத்தமா இருங்க. ஆனா இது எல்லாமே வந்து அந்த டேட் படி நடக்குமா என்பது பார்க்கும்போது கேள்விக்குறிதான். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பதிவு அநேகருக்கு போய் சேரணும் ஏசப்பா. அநேகர் இதை பார்த்து தன்னை தயார்படுத்தி கொள்ள, அதே சமயத்துல ஜாக்கிரதையா இருந்து விழித்திருந்து ஜெபிக்க, கர்த்தருடைய வருகைக்கு எப்போதும் ஆயத்தமா இருக்க அவங்களோடு பேசும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.